இது எங்களோட பொக்காரா கேவோட கண்டினியூவேஷன். போன வீடியோவில் அந்த புத்தா ஸ்தூப்பா பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறையா caves, bat cave, Mahendra cave, அந்த மாதிரி உள்ள நிறையா கேவ்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய சிவா ஸ்டாச்சு பற்றி நான் சொன்னேன். அங்கே வந்து 108 சிவலிங்கமும் இருந்தது அப்படின்னு சொன்னேன். இதுதான் நீங்கள் மேலே பார்க்குறது அந்த சிவலிங்கத்தோட தோற்றம். ரொம்ப க்ளீனாக இருந்தது. அங்கேருந்து பார்த்தா பொக்காரா ஃபுல்லாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் லன்ச் டைம் ஆகிடுத்து. அந்த பஸ் டூர் ஆப்ரேட்டர் எங்களை ஒரு நல்ல ஹோட்டல் கூட்டின்னு போனார். அந்த ஹோட்டலில் தான் ஒரு வீல் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடம். அந்த இடத்துல நல்லா ஒரு லஞ்சு சாப்பிட்டுட்டு, வெஜிடேரியன் லஞ்ச். அதுக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு செட்டி ரிவர் கார்ஜ் அப்படிங்கிற இடத்துல எங்களோட அந்த டூரோட ஐட்டினரியில் அந்த ஐட்டம் இருந்தது. ஜஸ்ட் ஆப்போசிட் ஆஃப் the அந்த சாப்பிட்ட இடத்துலேருந்து, ஓகே, ரெஸ்டாரண்ட்லேருந்து. அதுக்கு பேர் வந்து செட்டி ரிவர் கார்ஜ். அந்த செட்டி ரிவருக்கு இன்னொரு பேர் வந்து மில்க் ரிவர். இது வந்து நேபாளோட வெஸ்டர்ன் சைடில் இருக்குது. ட்ரிஷூலி ரிவர் அப்படிங்கிறதோட ஒரு கிளை வந்து ஆறு, அதாவது நம்ம ட்ரிபியூட்டரின்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து பொக்காராவை சுற்றி பள்ளத்தாக்குகளில் ஓடுறது. கார்ஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு பக்கமும் நல்ல உயரமான மலை, அதுக்கு நடுவில் ஒரு பள்ளம், அந்த பள்ளத்துக்குள்ளே ஒரு நதி ஓடுறது, அதுக்கு பேர் தான் கார்ஜின்னு பேர். அந்த மாதிரி ரொம்ப அழகாக அது வந்து ஓடிட்டு இருந்தது. இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா, அன்னபூர்ணா மலைத்தொடர்கள்லேருந்து ஆரம்பித்து அப்படியே ஓடி வந்து இந்த பொக்காரா வழியாக ஓடி அது வந்து திரிசூலி அப்படிங்கிற ஒரு ஆறை போய் சேர்ந்து கலக்கிறது. இங்கே நிறையா ஏரிகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அந்த ஏரிகள் எல்லாமே இந்த செட்டி அப்படிங்கிற அந்த நதி வந்து நிறையா அந்த அன்னபூர்ணா மலையிலேருந்து எடுத்துன்னு போன அந்த மண்ணெல்லாம் எடுத்துன்னு போய் நல்ல செழிப்பான மண்களெல்லாம் எடுத்துன்னு போய் அது பள்ளம் மாதிரி பண்ணியிருந்தான் ஓட ஓட ஓட. அந்த இடத்துல மழை தண்ணி ரொம்பி அதெல்லாம் தான் அங்கே இருக்கிற ஏரிகளாச்சான். கிட்டத்தட்ட 8 லேக் இருக்குது. அதில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற லேக்கை நாங்கள் பார்த்தோம், ஃபேவா அப்படிங்கிற லேக்கு. இப்போ நம்ம நாட்டில் எப்படி கங்கை நதியை ரொம்ப புனிதமானதாக கருதி நம்ம வந்து வழிபடுறோமோ, அதே மாதிரி நேபாளில் இது ரொம்ப புனிதமான நதி. இது விஷ்ணுவுடைய ஒரு ஃபார்மாக கருதி அங்கே இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுற எல்லாரும் அந்த நதியை வழிபடுறாங்க. ஏன்னா இது வந்து அங்கே இருக்கிற புனிதமான இடங்களெல்லாம் டச் பண்ணிகிட்டே போகிறது. வியாசர் இயற்றிய மகாபாரதம் பற்றி நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அவரே கண்டகி ரிவரும் மடி ரிவரும் சேர்ந்த இடத்துல தான் அவரே வந்து பிறந்தாராம். அதனால் இது வந்து நிறையா புனித தலங்களை தொட்டு கொண்டு போவதால் இது மிகவும் புனிதமான நதியாக அங்கே வந்து வழிபடப்படுகிறது. இது வந்து அந்த பொக்காராக்கு நட்ட நடுவில் பிஸியான ஒரு மார்க்கெட் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பள்ளத்தாக்கில் இந்த செட்டி ரிவர் ஓட்டுறது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இது என்னென்னா மனுஷனாலையும் கொஞ்சம் பண்ணப்பட்டிருக்கு, அதை தவிர இயற்கையாகவே இந்த மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ரொம்ப பள்ளம், ரொம்ப டீப்பு ரேவைன்னு சொல்லுவோம் இல்லையா, பள்ளத்தாக்கு. அதை வந்து மனிதர்கள் என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னாக்கா, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக்கு வந்து ரிசர்வாயருக்கு இந்த தண்ணியை கொண்டு போய் அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவங்க பண்ணுறாங்க. அதனால் இதில் மனுஷனுடைய பிரயத்னமும் இருக்குது, இயற்கையுடைய அழகும் சேர்ந்துருக்கு.
அதை மேலேருந்து பார்க்குறதுக்கு 1.1 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் இருக்குது. அதை தொங்கு பாலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அங்கே நின்றுட்டு நம்ம ரொம்ப அழகாக இந்த இதை பார்க்கலாம், ரிவரை. அங்கேருந்து ஃபோட்டோவும் எடுக்கலாம். ரொம்ப ஜாக்கிரதையாக நடக்கணும். ஒரு 10 நிமிஷம். இது வந்து குர்கா மியூசியம் அப்படிங்கிற இடத்துலேருந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அங்கே ஓடுற அந்த தண்ணி வெள்ளை வெளேர்னு அப்படியே ஃபாஸ்ட்டாக ஓடுற அந்த செட்டி ரிவர். அது பக்கத்தில் ஒரு புஜாரி ஒருத்தர் உட்காந்து அங்கே சங்கல்பம்லாம் பண்ணி, இப்போ நம்ம கங்கை வந்து நதிக்கரையில் இவர்கள்லாம் பண்டாஸ்லாம் வந்து உட்காந்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா மந்திரம், அந்த மாதிரி அவரும் நம்ம பேர் நட்சத்திரம் அதெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அந்த தண்ணி எடுத்து நம்ம மேலே தெளிக்கிறார். அதுக்கு ஏதோ கொஞ்சமாக தட்சணா வாங்கிக்கிறார். அந்த இடம் ரொம்பவே அழகான இயற்கை சூழ்ந்த இடமா இருந்தது. அதை சுற்றி ஒரு பார்க்கெல்லாம் வேறு இருந்தது. இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது தான் அந்த செட்டி ரிவர் கார்ஜுக்கு உள்ளே நுழையிற இடம். உள்ளே நுழையிற இடமே சோலையாக இருக்குது. நிறையா ருத்ராட்சம் காய்க்கிற மரம் அங்கே இருந்தது. அதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருந்தது. ஒருத்தருக்கு 100 நேபாளி வந்து ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போய் ஒரு 10 மினிட்ஸாக நம்ம அந்த தொங்கு பாலத்தில் இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் நடந்து போயிட்டு அந்த பள்ளத்தாக்கில் ஓடுற செட்டி ரிவரை பார்த்துட்டு அது கிட்டக்கையும் அப்படியே மேலே வந்து நம்ம பக்கத்துலேயே ஓடுறது அந்த டனல்ஸ் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி இது ப்ரொடக்ஷனுக்காக. அதால் நம்ம வந்து கையால் தொட முடியல, கொஞ்சம் ஆழத்தில் இருக்குது. பட் ரொம்ப கிட்டக்க பார்க்க முடியாது அந்த செட்டி ரிவருடைய அழகை. இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது எல்லாமே அந்த டனல்ஸ் வழியாக அந்த செட்டி ரிவர் ஓடி வர்றது தான். அதுக்கு மேலெல்லாம் குட்டி குட்டி வந்து பிரிட்ஜஸ் கட்டி வச்சுருக்காங்க. அது வழியாக நம்ம அதை பார்க்க முடியும். அது இப்போ இன்னொன்று நீங்கள் பார்க்குறது நேராக போகிற அந்த தொங்கு பாலம் 1.1 கிலோமீட்டர் சொன்னேன் இல்லையா, அது வழியாக போனால் ஃபுல்லாக அந்த பள்ளத்தாக்கை நம்ம ரசிக்கலாம். இதெல்லாம் அந்த டன்னலோட வெவ்வேறு தோற்றங்கள். டன்னல் நம்பர் 3 அப்படின்னு போட்டிருக்கு. அது பக்கத்தில் அந்த பார்க்கை நீங்கள் பார்க்கலாம். இந்த வியூ வந்து அந்த தொங்கு பாலத்திலேருந்து நான் எடுத்த ஃபோட்டோ. எவ்வளோ பள்ளத்தில் வெள்ளை வெள்ளையன்னு எவ்வளோ அழகாக ஓடி வரா பாருங்க அந்த செட்டி ரிவர். அந்த இயற்கையுடைய அழகை கண்கொள்ளா காட்சியை ஒரு நகரத்துக்கு நடுவில் பார்க்குறது ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. இதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ண அந்த டூர் ஐட்டினரியே ஒரு 8 ஐட்டம், ஒரு 4 கேவ் இந்த மாதிரி ஒரு இடம், அப்புறம் சாப்பிட்றதுக்கு இடம், அப்புறம் புத்தா ஸ்டாச்சு, 2 கோவில். ஒன்று வந்து தால் பராஹி டெம்பிள், இன்னொன்று பிந்தியாபாசினி டெம்பிள். அதாவது அங்கே வி எல்லாம் பான்னு சொல்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இது மாதிரி பெங்காலில் சொல்கிற மாதிரி விந்தியா வாசினிங்கிறத பிந்தியா பாசினிங்கிறாங்க. தால் பைராகிங்கிறது பைராகிங்கிறது நம்ம வாராகியோடைய கோவில். இந்த பார்க்கெல்லாம் அந்த கார்ஜு கிட்டே இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கு இல்லையா? அந்த நதி ஓடுற சத்தத்தை நீங்களே கேட்டு ரசிங்களேன் கொஞ்சம்.
அடுத்தது நாங்கள் போன இடம் வந்து இந்த பிந்தியபாசினி டெம்பிள் அப்படிங்கிறது. இது ரொம்ப ஃபேமஸ் டெம்பிள் நேபாளில். இங்கே இருக்கிற அம்பாள் வந்து பிந்தியா பாசினி அப்படின்னா பகவதி. அவள் தான் வந்து இந்த ஏரிகள் சூழ்ந்த பொக்காரா நகரத்தையே காக்கும் காவல் தெய்வம். இது வந்து முக்கியமான சைட் சீயிங்காக இருக்குது பொக்காராவில். இது வந்து ஒரு 20 படி ஏறணும், அப்புறம் ஒரு ஷூ ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே கொண்டு போய் வச்சுட்டு மேலே வந்து போனோன்னாக்கா ரொம்ப அழகான ஒரு கோவில், நிறையா சன்னதிகள் இருக்குது. அங்கே மார்பிளால் ஆன வந்து கிருஷ்ணன் ராதா சிலை இருக்குது. இதுதான் அந்த விந்தியவாசினியோடைய கர்ப்பகிரகம். 2 சிங்கங்கள் அந்த இடத்துல இருக்குது முன்னால் முகப்பில். அங்கே இருக்கிற பூஜாரிக்கெல்லாம் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பொக்காராவில் ரொம்ப வந்து பழமையான கோவில். ஒரு சின்ன மலை மேலே இருக்குது, குவைட்டாக இருக்குது. கீழே பார்த்தா ஒரே பிஸி பஜார் அதெல்லாம் இருக்குது. இது வந்து கடல்லேருந்து 3002 அடி உயரத்தில் இருக்குது. ஹிமாலயன் ரேஞ்சஸ்லாம் அங்கேருந்து பார்க்கலாம். போனால் நல்லா ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கிறது. ஏன்னா பொக்காராவில் ரொம்ப டஸ்டெல்லாம் இருக்குது ஏரில். பட் இங்கே போனால் ரொம்ப அழகாக இருக்குது. நிறையா விளக்கேற்றி வைக்கிறதுக்கான அகல் மாதிரி அவங்களே அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நெய் விட்டு எல்லோரும் திரி போட்டு விளக்கேற்றி துர்கா மாதாவை வழிபடுறாங்க. இது பொக்காராவில் இருக்கிற ஹிந்துஸ் மாத்திரம் இல்லை, உலகத்தில் இருக்கிற ஹிந்துஸ் எல்லாருமே அங்கே வந்து வழிபடுறாங்க. இது வந்து துர்கா தேவியோடைய ஒரு கோவில். அதாவது என்னென்னா, ரத்தத்தை குடித்து தன்னுடைய கோபத்தை அடக்கி கொண்ட துர்கா தேவியோட ஒரு இருப்பிடமாக இது வந்து கருதப்படுகிறது. நம்மளுடைய புராணத்தோட ஒரு நல்ல தொடர்பு என்ன தெரியுமா? அதாவது தேவகிக்கு பிறக்கிற 8வது குழந்தை தான் தன்னை கொல்லும் அப்படின்னு அசரீரி வாக்கு கேட்டான் இல்லையா கம்சன். அதனால் எப்போ 8வது குழந்தை பிறக்க போகிறதுன்னு காத்துட்டுருப்பான். அப்போ கோகுலத்தில் யோகமாயா பிறந்திருப்பா, இங்கே ஜெயிலில் வந்து கிருஷ்ணர் பிறந்திருப்பார். அதை வந்து வசுதேவர் மாற்றி வைப்பார் இல்லையா. அந்த யோக மாயையை கம்சன் வந்து பிடிச்சி சுவத்தில் அடிப்பான். அப்போ அவள் ஆகாசத்தில் உயர்ந்து பறந்து போய் 8 கைகளோட துர்காவை தோன்றுவாள் இல்லையா. அந்த துர்கையோடைய ஒரு ஃபார்ம் தான் இந்த இடத்துல வந்து கோவில் கொண்டு இருக்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த தேவியே இங்கே விந்தியாவாசினியாக வந்து இங்கே கோவில் கொண்டுள்ளாள் அப்படின்னு சொல்கிறா. இது வந்து சால கிராமத்தால் பண்ணப்பட்ட இந்த அம்பாளின் சிலை மிகவும் புனிதமான ஒன்றாக கருதப்படுகிறது. தொடர்புடைய ஒரு கதை என்னன்னாக்கா, ஒரு மல்லா ராஜா இருந்தானா, அவனுக்கு வந்து ஒரு கனவு வந்து தான். இந்த தேவியோடைய உருவம் கனவுல வந்தோடனே அவன் என்ன சொன்னான்னா, தன்னுடைய ஆட்களெல்லாம் அமிச்சு இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் இந்த துர்கையோட சிலை இருக்குது, அதை நீங்கள் எடுத்துன்னு வாங்கோ, இங்கே நம்ம இங்கே கோவில் கட்டலாம் அப்படின்னு சொன்னோடனே அவனோட ஆட்களெல்லாம் போனார்களாம். திரும்பி வச்சா ராத்திரி ஆனவுடனே அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துனாங்களாம். அப்போ இந்த சிலையை வச்சோடனே அங்கேருந்து எடுக்கவே முடியலையா. ஸோ அந்த இடத்துலையே அந்த கோவிலை எழுப்பும்படி அவனுக்கு உத்தரவாச்சான் கனவுல. அந்த இடம்தான் இப்போ இருக்கிற அந்த விந்தியவாசினி கோவில்.
பிந்தியா அப்படின்னாக்க தேவியினுடைய அவதாரம்னு அர்த்தமாக, பாசினி அப்படின்னா அவள் வசிக்கிற இடம். அதில் தேவியினுடைய அவதாரமாக அந்த கம்சனால் தூக்கி சுவத்தில் மோதப்பட்ட அந்த தேவி இந்த இடத்துல வந்து கோவில் கொண்டுள்ளாள். இது வந்து ஒரு ஷிகரா டைப் ஆஃப் கோபுரம் இருக்குது. வெள்ளையாக வந்து பக்கோடா டெம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது தான் அந்த சன்னதி. சைடில் நிறையா மணிகள் கட்டி தொங்க விடப்பட்டிருக்கிறது. அதை அடிக்கும்போது நிறையா பாசிட்டிவ் எனர்ஜி வருது. இது சைடில் இருந்த ராதாகிருஷ்ணா உடைய சன்னதி, அப்புறம் ஹனுமாரோட சன்னதியும் நீங்கள் மேலே பார்க்கலாம். அந்த ஹனுமான் விக்கிரகத்துக்கு பக்கத்தில் ஹனுமான் சாலிசா அழகாக அந்த ஸ்லாபில் பொறிச்சு வச்சுருக்காங்க. இதை யார் கண்ட்ரோல் பண்ணுறான்னா தார்மிக் சேத்திர விகாஸ் சமிதி அப்படின்னு இருக்கான் வந்து பொக்காராவில். அதுதான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதான். அங்கே நிறைய வர யாத்ரீகர்கள் எல்லாரும் தங்களுடைய காணிக்கைகளை செலுத்துகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற படிகள் தான் அந்த ஷூ ஸ்டாண்டில் ஷூவை வச்சுட்டு நம்ம ஏறி வர படி இந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு. இங்கே கிருஷ்ணர் சன்னதி இருக்கிறதால இந்த ஜென்மாஷ்டமி ரொம்ப விமரிசையாக கொண்டாடுவாங்களாம். அதோட சரஸ்வதி மற்ற விஷ்ணு அவங்களுக்கான சன்னதிகளும் இங்கே இருக்குது. இந்த கோவில் வருஷம் 365 நாளும் திறந்திருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த துர்க்கையுடைய கோவில் என்பதால் நிறைய பக்தர்கள் இங்கே வருகிறார்கள். இதுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிற பார்க்கு ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி அங்கே ஜனங்கள்லாம் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுன்னு அப்படின்லாம் இருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு புனித ஸ்தலங்கிறதால இதை நிச்சயமாக பொக்காரா போனால் பார்க்காம வரக்கூடாது. அடுத்தது நாங்கள் போன இடம் அங்கே இருக்கிற ஒரு ஃபேமஸ் லேக், ஃபெவா லேக் அப்படிங்கிறது. அங்கே நிறையா போட்ஸ் இருந்தது. எதுக்காகன்னு கேட்டால் அந்த போட்டில் ஏறி அதுக்கு நடுவில் ஒரு தீவு இருக்குது. அந்த தீவில் தான் இந்த தால் பாராஹி அப்படிங்கிற வாராகியனுடைய கோவில் அங்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் கட்டணம் அந்த போட்டிங்க்கு. ஆனால் நிறையா க்யூ இருந்தது அதுக்கு அங்கே உட்காந்து போகிறதுக்கு. ரொம்ப பெரிய லேக்குங்க அது. இதுதான் பொக்காராலேயே இருக்கிற லேக்லேயே ரொம்ப பெரிய ஏரி. அதனால் நிறையா உள்ளூரில் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எல்லோரும் இங்கே வராங்க. இங்கே போட்டில் போகலாம், செயிலிங் போகலாம், ஸ்விம் போகலாம், ஃபிஷிங் பண்ணலாம். பின்னால் பார்த்தா ஒரு அழகான வெள்ளை வெள்ளேன்னு மவுண்டன், அதோட வந்து ரிஃப்ளெக்ஷன் அந்த ஏரி தண்ணியில் தெரியறது ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு நடுவில் தான் நான் சொன்ன மாதிரி தால் பாராஹி டெம்பிள் அப்படின்னு இருக்குது. அதுக்கு போட்டில் போகணும். இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது தான் அந்த ஏரி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அன்னபூர்ணா மலைத்தொடர்கள் அத்தனையும் அதில் அப்படியே என்ன பியூட்டிஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறது பார்க்கலாம். நம்ம தண்ணி அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. இதில் அந்த கோவிலுக்கு போகணுன்னா அந்த டுங்கா அப்படிங்கிற போட்டில் ஏறி போகணும். நம்ம ஹாஃப் டேக்கு எடுத்துக்கணுன்னா ஒரு 1000 இந்த நேபாளி ருப்பீஸ் கொடுத்தா போதும். அதில் நம்ம ஹாஃப் டே அந்த லேக்கை சுற்றி சுற்றி வரலாம். அவ்வளோ பெரிய டெம்பிள் அது. அந்த காற்று சில்லுன்னு அடிச்சுன்னு அந்த இடம் ரொம்பவே அழகாக இருந்தது. இதெல்லாமும் சிட்டிக்கு நடுவுலேயே இருக்குது. அதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த டுங்காவில் ஏறி அந்த ஏரிக்கு நடுவில் இருந்த ஒரு தீவில் இந்த வாராகி கோவிலுக்கு போகணும். இது வந்து அஷ்டமாத்ரிகா தேவியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எட்டு தேவிகள். அந்த தேவிகளில் ஒருத்தி வந்து வாராகி, அவள் தான் அம்பாளோட படைத்தளபதி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே போய் நம்ம கிட்டக்க போய் பார்க்கலாம் அந்த தேவியை. அங்கே உட்காந்து நம்ம தியானம் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக அந்த மெடிடேஷன் கை கூடுறது நம்மளுக்கு. இதோட தொடர்புடைய ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. அதாவது இப்போ ஃபெவா லேக் இருக்கிற இடத்துல முதல்ல வந்து ஒரு பெரிய டவுன் இருந்ததாம். அப்போது ஒரு வயசான துறவி வந்து அந்த டவுனில் தங்கிறதுக்காக இரவில் வந்தாராம். யாருமே அவருக்கு தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையாம். ஒரு வயசான தம்பதிகள் இருந்தாங்களாம். அவர்கள் தங்கிறதுக்கு இடம் கொடுத்து, என்கிட்ட கொஞ்சம் காஞ்சி போன ரொட்டி தான் இருக்குது, பரவாயில்லையா அப்படின்னு கேட்டோடனே அவர் ரொம்ப சந்தோஷமாக அதை சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுக்கு வெளியில் படுத்துன்னு தூங்கிட்டாராம். அப்போது அந்த துறவி வந்து அந்த வயசான தம்பதிகள்கிட்ட சொன்னாராம், இந்த ஏரியாலாம் முழுக போகிறது தண்ணியால், அதனால் நீங்கள் இதை விட உயர்ந்த இடத்துக்கு போயிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணினாராம். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே அந்த துறவி வெளியில் போன உடனேயே வெள்ளம் வந்து அந்த இடம் முழுக்க அப்படியே முழுகிட்டு தான் இந்த வயசான தம்பதிகள் மட்டும் அதுலேருந்து தப்பிச்சிட்டாங்களா. ஏன்னா அவர்கள் வந்து அந்த துறவிக்கு இடம் கொடுத்ததால். 1467 அந்த வயதான தம்பதிகள் வந்து இறந்து போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா அங்கே இருக்கிறவர்களெல்லாம் சேர்ந்து இந்த கோவிலை கட்டினார்களாம். ஆனாலும் திரும்பி ஒரு பெரிய மழை வந்து என்னாச்சா, இவங்க கட்டின கோவிலோட அஸ்திவாரத்தோடு அப்படியே பேத்துண்டு இப்போ எந்த இடத்துல அந்த சிலை அந்த அம்பாளோட கோவில் இருக்கோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக நின்றுதான். அதனால் அவர்கள் வந்து இதுதான் அம்பாளுக்கு அங்கே இருக்கிறதுக்கு இது இடம் இஷ்டம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவில் கட்டினாங்களாம். இது எந்த ராஜானாக்க கிங் குலமாண்டன் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தானா அங்கே மல்லா டைனாஸ்டியில். அவனுக்கு வந்து ஒரு கனவு வந்து தான், இந்த இடத்துல கோவிலை நீ கட்டி நீ வழிபடு, எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் இந்த கோவிலில் வழிபாடெல்லாம் ஆரம்பிச்சுதான். 2017 கிங் மகேந்திரா இந்த இடத்துல இப்போ இருக்கிற அந்த மாடர்ன் ஸ்ட்ரக்சர், இந்த பக்கோடா ஸ்டைலில் அந்த பாராகி, தால் பாராகிங்கிறாங்க, அதாவது வாராகி கோவில், இதை கட்டி அங்கே வந்து வழிபடுறாங்க. நம்ம தமிழில் சப்த கன்னியர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்தியாவில் அவளுக்கு பேர் ராஜஸ்தான்லலாம் தண்டினி அப்படின்னு கூட சொல்லுவோம். இது வந்து விஷ்ணுவோடைய அவதாரமாகிய வாராகத்துடைய மனைவியாக வாராகி அப்படின்னு சொல்லுவோம். ரத்த பீஜனை அம்பாள் வதம் பண்ணதெல்லாம் நம்ம தேவி மகாத்மியத்தில் படிச்சிருக்கோம். அந்த மகாத்மியமில் சிவப்பு கலர் தோல் கொண்ட அந்த வாராகி அம்பாளுடைய படைத்தளபதியாக இருந்தாலாம். ஒரு எருமை மாடு மேல் வந்து ஏறிக்கொண்டு ஒரு கையில் கத்தியை ஏந்தி கொண்டு அவள் வந்து அந்த அசுரனை வதைத்தாள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேவி மகாத்மியத்தில் படிச்சிருக்கோம். அதெல்லாம் நேபாளிலையும் அதே கதை தான் அவர்களும் படிக்கிறார்கள் இந்த கோவிலில். ஸோ இதுலேருந்தே தெரியுது இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் எவ்வளோ ஒரு கல்ச்சுரல் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு. இப்படி அந்த சக்தி வாய்ந்த வாராகி தாயை வழிபட்டுட்டு அங்கேருந்து கடைத்தெருக்கள்லாம் அப்படியே வழியாக நடந்து வந்தோம். இன்னும் விதவிதமான மரத்தால் செய்யப்பட்ட சாமான்கள்லாம் அங்கே பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. அதோட போகிற வழியில் ஒரு பெண்மணி வந்து கைத்தறியால் அந்த இடத்துல அந்த துணி நெய்து கொண்டிருந்த காட்சியும் பார்த்தோம். அதுவும் நீங்களும் பார்த்து அதை என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப அனாயாசமாக அந்த ரோட்டில் அந்த சைட் பிளாட்ஃபார்ம்லேயே வச்சுன்னு ரொம்ப அழகாக அந்த தறியில் இது பண்ணால், இது வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் எங்களோட தெரு முனையிலேயே ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். இப்படி ஒரே நாள்லேயே அந்த பஸ் டூரில் நாங்கள் பொக்காரா ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் பார்த்துட்டோம். இன்னும் யங்ஸ்டர்ஸாக இருந்தால் அங்கே 10 நாள் கூட தங்கி நம்ம நிறையா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் அதிலலாம் ஈடுபடலாம். அப்புறம் ஆன் the வேல கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணினோம். கொஞ்சம் காட்டன் ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் அங்கே நல்லா கிடச்சிது. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலில் வந்து ரெஸ்ட் எடுத்து மறுநாள் ஏர்போர்ட் போனோம். அதுதான் ரொம்ப ஃபன்னியஸ்ட் திங். 6 o'clock ஃப்ளைட்டுனாக்கா நாங்கள் வந்து 4:30க்கு போய் அங்கே உட்காந்துருந்தா ஏர்போர்ட் லாக் ஆகிருந்தது. இந்த மாதிரி ஒரு லாக் ஆன ஏர்போர்ட் நாங்கள் எங்களோட லைஃப்பில் பார்த்ததே இல்லை. உள்ளே யாருமே இல்லை, ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு ஈ காக்கா நடமாடலை. 6 மணிக்கு ஃப்ளைட்டுன்னா 5:30 மணிக்கு தான் வந்து கேட்டை திறந்து எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் போனால் ஃப்ளைட்டே போகாது, ஏன்னா காத்மண்டு ஏர்போர்ட் is closed அப்படிங்கிறாங்க. ஏன்னா ப்ரொப்பெல்லர் ஏர்க்ராஃப்ட் அங்கே எல்லாமே. ஸோ கொஞ்சம் காற்றடிச்சாலே மூடிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் 5 o'clock அந்த ஏர்போர்ட்டோட சீன் ஃபுல்லாக லாக் ஆகிருக்கு பாருங்கள். யாராவது வந்து திறக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த வெளியில் ஒரே குளிர் அந்த ஊரில். அந்த விரைக்கிற குளிரில் ஒரு மெல்லிசு ஜாக்கெட்டை போட்டுன்னு வெயிட் பண்ணோம். ஒரு 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட உட்காந்துருந்தோம். அப்புறம் உள்ளே போனாக்க போகாதுன்ட்டாங்க. அதனால் என்னோடய அட்வைஸ் என்னென்னா, இந்த காத்மண்டுக்கும் போக்ராவும் போனால் ஒரு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் நம்ம ஏர் டிக்கெட் வாங்கணும், கனெக்டிங் டிக்கெட் வாங்கக்கூடாது. அப்புறம் ரொம்ப டென்ஷனுக்கு அப்புறமா ஒரு வழியாக ஒரு 2 hours லேட்டாக அந்த ஃப்ளைட் கிளம்பிட்டு அங்கேருந்து காட்மண்டு வந்து காட்மண்டுலேருந்து டெல்லிக்கு வந்தோம். அந்த ஃப்ளைட்டும் ஒரு half an hour delay. எப்படியோ நல்லபடியாக அங்கே டெர்மினல் வேறு சேஞ்ச் பண்ண வேண்டியிருந்தது. அது எல்லாத்தையும் பண்ணிட்டு டெல்லி டு சென்னை ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தப்புறம் தான் அப்பாடான்னாச்சு. அதான் எந்த ஊர் ஆனாலும் நம்ம ஊரை போலாகுமா அப்படின்றது எவ்வளோ சரியான வார்த்தைன்னு தெரிஞ்சுது. அதனால் இந்த மாதிரி ஊருக்கெலாம் போச்சு நம்ம வந்து ஒரு நாள் அங்கே காட்மண்டுவில் தங்கி மறுநாள் வர மாதிரி டிக்கெட் வாங்கணுங்கிற பாடத்தை நாங்கள் கற்றுனோம். அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய ட்ராவல் வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் இந்த மனமார்ந்த நன்றி. நீங்களும் காட்மண்டு பொக்காரா போகணும். ஆனால் நான் சொன்ன இந்த சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனால் you will really enjoy. Thank you. Have a great day.